மீண்டும் அரசியல் களத்தில் காளியம்மாள் வந்து நான் நிற்பேன், அது உறுதியாக நிற்பேன். நான் இந்த அரசியலுக்கு வந்ததுக்கான மிக முக்கிய நோக்கமே என்ன அப்படின்னா, எனக்கான அரசியல், நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அனைவரும் நமக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, காளியம்மாள் இந்த பெயர் வந்துட்டு ஒரு 6 மாதமாக அமைதியாக அடங்கி போச்சு. யாரும் இந்த பெயரை உச்சரிப்பதில்லை. இந்த பெயரை கொண்ட அந்த உருவமும் அமைதி காத்து வருகிறது. திருமதி காளியம்மாள் உண்மையிலேயே தமிழ் தேசிய களத்துல ஒரு பெண் ஆளுமையாக ஓங்கி ஒலித்த மிக உன்னதமான குரல் சமீப நாட்கள்ல நம்ம பார்த்ததுல காளியம்மாளுக்கு நிகர் காளியம்மாள் தான். சீமானுடைய அணியில பல பெண்கள் வந்துட்டு இன்றைக்கு தமிழ் தேசியத்தை மக்கள் மன்றத்துல ஓங்கி ஒலிக்கிறார்கள். எத்தனை பெண்கள் நாம் தமிழர் கட்சியில தமிழ் தேசியத்தை ஓங்கி ஒலித்தாலும் கூட காளியம்மாளுடைய அந்த வார்த்தைகள், அவர் பேசிய அந்த உச்சரிப்பு, அவருடைய அந்த சொல்லாடல் அத்தனையும் வந்துட்டு அப்படியே நச்சுன்னு இருக்கும். தமிழை தெளிவா உச்சரிக்கிறதுல உண்மையிலேயே காளியம்மாளுடைய அந்த உச்சரிப்பு நம்ம பார்த்து ரசித்தோம். காளியம்மாளுடைய அந்த சொல்லாடல் வந்துட்டு உண்மையிலே ரசிக்கும்படி இருந்தது. அப்படிப்பட்ட காளியம்மாள் யாருமே எதிர்பார்க்காத விதமாக நாம் தமிழர் கட்சியில் காளியம்மாளுக்கு எதிராக நடந்த சில சூழ்ச்சிகள், எல்லா அரசியல் கட்சியிலும் இது போன்ற சில சம்பவங்கள் நடப்பது உண்டு. அது நாம் தமிழர் கட்சியிலும் தப்பவில்லை. வளர்ந்து வருகின்ற கட்சிகளில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அந்த முதன்மை தலைவர் அளவுக்கு வளரும் பொழுது இரண்டாம் கட்ட தலைவர்களை பின்னுக்கு தள்ளுவதில் எல்லா அரசியல் கட்சிகளும் தொடர்ந்து நம்ம களத்தில் பார்த்துருக்கிறோம். அது இப்படிதான் நடந்துட்டு. காளியம்மாள் அவர்கள் சீமானுக்கு நிகராக மக்கள் செல்வாக்கை பெற்றிருந்தார் நாம் தமிழர் கட்சியில். ஆனால் சீமான் அவர்கள் பேசிய அந்த வார்த்தை, அந்த பிசுறு, அதை தட்டி தூக்கி போட்டால் முடிஞ்சிடுது. கடைசியாக அந்த பிசுறு காளியம்மாள் அதை ஒன்று முடிச்சிட்டா முடிஞ்சிடுது அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை யாராக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா காளியம்மாள் வந்துட்டு ஒரு சுயமரியாதை மிக்க பெண்ணாக நம்ம பார்க்குறோம். காளியம்மாள் அவர்களை ஒரு சுயமரியாதை மிக்க பெண்ணாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா களத்தில் அவர்களுடைய நடவடிக்கை அப்படித்தான் இருந்தது. உண்மையிலேயே அவர்களுடைய செயல்பாடும் அப்படிதான் இருக்கு.
அப்படி சுயமரியாதை மிக்க ஒரு பெண், தன்மானம் மிக்க ஒரு பெண், நேர்மையாக அரசியல் களத்துல தன்னை நிலைநிறுத்தி கொண்ட ஒரு பெண், தன்மானத்திற்கும் சுயமரியாதைக்கும் ஒரு இழுக்கு வரும் பொழுது எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் அதை எடுத்தெறிந்து விட்டு தன்னுடைய தன்மானத்தை காத்து கொள்ளுவதில் முதன்மையாக இருப்பார்கள். காளியம்மாளும் அதைத்தான் செய்திருக்கிறார். தன்னுடைய தன்மானத்திற்கு சுயமரியாதைக்கு ஒரு இழுக்கு வருமேயானால் தன்மானத்தையும் சுயமரியாதையும் விட உயர்ந்தது இந்த உலகத்தில் எனக்கு எதுவும் இல்லை அப்படின்னு காளியம்மாள் நிரூபிச்சாங்க. அதனாலதான் சில காலங்கள் பொறுத்திருந்தாங்க. அதனை நம்ம பார்த்தோம். ஏன்னா காளியம்மாள் அந்த காணொலி வெளிவந்த உடனே சீமான் அவர்களை எடுத்தெறிந்து விட்டு கட்சியை விட்டு வெளியே போகல, சில நாட்கள் பொறுத்திருந்தாங்க. சீமானிடமிருந்து ஏதாவது அரவணைப்பு வருமா என்று. சீமான் என்பவர் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் மட்டுமல்ல, அவர் தமிழ் தேசிய அரசியலை தமிழ் மண்ணில் மிக ஆழமாக பதிய செய்தவர். உண்மையிலேயே அவர் தமிழ் தேசிய தலைவர் என்று சொன்னால் மிகையல்ல. உண்மையான தமிழ் தேசிய தலைவராக இன்று தமிழகத்தில் உள்ள இளைஞர்கள் பார்க்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த விசிலடிச்சான் குஞ்சிகள் பேசுகின்ற தமிழ் தேசியம் இல்லை. சீமானுடைய தமிழ் தேசியம் திராவிடத்தை அதிரச் செய்த தமிழ் தேசியம், அதுதான் உண்மை. சீமான் பேசிய தமிழ் தேசியம், சீமான் பேசிக் கொண்டிருக்கின்ற தமிழ் தேசியம் திராவிடத்தை அதிரச் செய்த தமிழ் தேசியம். இன்றும் சீமானை கண்டு திராவிடம் அதிர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒவ்வொரு தேர்தல் வரும்பொழுதும் திராவிட கட்சிக்காரன் மூத்திரம் பெயரான் அப்படின்னா சீமானுடைய அரசியலை கண்டுதான் மூத்திரம் பேஞ்சிட்டு இருக்கான். 2026 சட்டமன்ற தேர்தலில் சீமானுடைய அரசியல் தமிழ்நாட்டு அரசியல்ல எதை மாற்றப் போகிறதுன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்படிப்பட்ட சீமான் அவர்களிடம் அரசியலை கற்ற காளியம்மாள் அவர்கள் கருத்தியல் ரீதியாக சீமானிடம் சில மனக்கசப்புகள் ஏற்பட்டதனால சில நாட்கள் பொறுத்திருந்து கடைசியில கட்சியின் தலைமையிலிருந்து அவரை சமாதானம் செய்யவில்லை என்பது அவருடைய மனக்குமுறலாக இருக்கிறது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
90 விழுக்காடு எங்க அண்ணன் சீமான் சாயல் தான் தெரியும். இன்னும் சொல்ல போனா நானே பல நேரங்களில் பேசும்போது என் கூட இருக்கிறவங்களே சொல்லுவாங்க, உனக்கு அப்படியே வந்து அண்ணன் சாயல் உனக்கு பேசும்போது கை அசைக்கிறது, சில கருத்துக்கள் சத்தம் போட்டு பேசும்போது சில விஷயங்கள் பேசுறதெல்லாம் நீங்க அண்ணன் மாதிரி பேசுறீங்க. அந்த மாதிரி நானே பல தம்பிகளை பார்த்துருக்கேன், அப்படியே இந்த தம்பி வந்து அண்ணன் மாதிரி பேசுறாரு அப்படின்னு. அது மாதிரி அவரோட கருத்துக்களை மட்டும் விதைக்கல, அவரையே விதைச்சிட்டு இருக்கிறாரு. இன்னும் அவர் பேசினா அவரோட நின்றும், அவருக்கு பிறகு பேசுறதுக்கு இங்க ஆள் இல்லைன்னு மற்ற கட்சிகளை நீங்க சொல்லலாம். இப்போ ஸ்டாலின் அண்ணனுக்கு பிறகு பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னா ஸ்டாலின் அண்ணனே பேச மாட்டார். அதுக்கு அடுத்தது அவங்க குடும்பத்துல பேசுறாங்களா பேசலையான்றது தெரியாது. ஆனா அப்படி இல்லை, அவர் ஓராயிரம் இல்லை லட்சக்கணக்கான சீமான்களை அவர் விதைச்சு வச்சிருக்காரு. ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த விஷயங்களை நாம எதிர்பார்க்கிறோம், இது வந்து நடக்குமா நடக்காதான்னு தெரியல, இல்லை ஆட்சி அதிகாரத்துக்கு போவோமா போக மாட்டோமான்னு தெரியல, எந்த நம்பிக்கையில இதை பயணிக்கிறது அப்படின்னா, நாங்க மிகப்பெரிய ஒரு சித்தாந்தத்தை வச்சிருக்கோம். தமிழர் நிலத்தை தமிழ் ஆளணும்.
ஒருவேளை கட்சியின் தலைமை திரு சீமான் அவர்கள் நேரடியாக காளியம்மாளை அழைத்து சமாதானம் பேசியிருந்தால், சீமான் அவர்கள் பேசிய அந்த வார்த்தைக்கு ஏதோ ஒரு வழியில சொல்யூஷன் கொடுத்திருந்தா காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில தொடர்ந்து இருப்பார். ஏனென்றால் காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகிய போது மனமில்லாமல் தான் விலகினார். அது நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி மேடையில் அந்த அளவுக்கு கர்ஜித்திருக்கிறார் காளியம்மாள். பெண் சிங்கமாக கர்ஜித்தவர் காளியம்மாள். நம்ம பார்த்துருக்கோம் பல மேடைகளில். அந்த காளியம்மாள் அவர்கள் இப்பொழுது விஜயுடைய கட்சியில இணைய போவதாகவும் மீண்டும் நாகப்பட்டினம் தொகுதியில 2026 போட்டியிடப் போவதாகவும் தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. திருமதி காளியம்மாள் அவர்களே சில இடங்களில் அதை பற்றி பேசியிருக்கிறாங்க. விஜய் கட்சியின் மீது என்ன நம்பிக்கை திருமதி காளியம்மாளுக்கு வந்திருக்கிறது என்பது நமக்கு தெரியல. ஏன்னா அந்த கட்சியினுடைய தலைமை அவருக்கு என்ன நம்பிக்கை கொடுத்திருக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா காளியம்மாள் எந்த கட்சியில் இணைந்தாலும் காளியம்மாளுக்கு நாகப்பட்டினம் தொகுதியை கொடுத்துருவாங்க. ஏன்னா நாகப்பட்டினம் தொகுதியில் காளியம்மாள் மிக முக்கியமான ஒரு முகம். கடந்த முறை நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியில் போட்டியிட்ட காளியம்மாள், காளியம்மாளுக்கு வாக்களித்த நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்கள் இந்த முறை காளியம்மாளுக்கு எதிராக வாக்களிப்பார்கள். இந்த முறை காளியம்மாளுக்கு வாக்களிக்க இருப்பவர்கள் விஜயனுடைய ரசிகர்கள் அப்படின்னு பேசப்படுது. விஜய் கட்சியில காளியம்மாள் இணைவதற்கான பேச்சுவார்த்தைகள் முடிந்திருப்பதாகவும், விஜய் கட்சியில எல்லா தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை தயார் செய்து கொண்டிருப்பதாகவும், நாகப்பட்டினம் தொகுதியில காளியம்மாளினுடைய பெயரை டிக் செய்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. காளியம்மாள் அவர்கள் விஜய் கட்சியில் போட்டியிட்டால் நாம் தமிழர் கட்சியில் காளியம்மாளுக்கு எதிராக களம் இறங்கப் போவது யார் என்ற ஒரு கேள்வி இருக்கும். கடந்த பாராளுமன்ற தேர்தலையும் மயிலாடுதுறை தொகுதியில காளியம்மாள் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட்டாங்க. அதற்கு முன்பு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிட்டாங்க. ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிரணியில் காளியம்மாள் போட்டியிடப் போகிறார். சீமான் அவர்கள் காளியம்மாளுக்கு வாக்களிக்க கூடாது என்று பிரச்சாரம் செய்ய போகிறார். இதுதாங்க அரசியல். அரசியலை பொறுத்த வரைக்கும் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. நேற்று செந்தில் பாலாஜி ஊழல் பாலாஜி, இன்று செந்தில் பாலாஜி உத்தம பாலாஜி. இது வந்துட்டு திமுகவினுடைய ஸ்டேட்மெண்ட். அதுபோலதான் நேற்று காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில் தமிழ் தேசியத்தின் உரிமை குரல், நாளை காளியம்மாள் தமிழ் தேசியத்திற்கு எதிராக பேச போகிறார். ஆனா ஒரு விஷயத்துல காளியம்மா உறுதியா இருக்காங்க. என்னன்னா, அரசியலில் எந்த இடத்துக்கு போனாலும், நாம் தமிழர் கட்சியில் நான் இல்லை அப்படின்னாலும் என்னுடைய வீட்டில் வந்துட்டு இந்த படம் எப்பொழுதுமே இருக்கும், சீமானுடைய படம். ஏன்னா தமிழ் தேசியத்தை எனக்கு சொல்லி கொடுத்தது சீமான் தான் அப்படின்னு ரொம்ப உருக்கமாக காளியம்மாள் அவர்கள் பேசின அந்த காணொலியை பார்க்க முடிந்தது. அதுதாங்க செஞ்சோற்று கடன் அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா சில மனக்கசப்புக்கள் வரும் போகும், ஆனாலும் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கணும். எவ்வளவு தூரம் பயணித்து விட்டாலும், வாழ்க்கையில் மிக உயரத்தை நாம் எட்டி விட்டாலும், நாம் கடந்து வந்த பாதையை ஒரு நிமிடம் திரும்பி பார்த்தா நாம் எப்படிப்பட்ட பாதையில் நடந்திருக்கிறோம் நேற்று, இன்று நாம் நடந்து கொண்டிருக்கின்ற பாதை எப்படி இருக்கிறது, நாளை நாம் செய்யவிருக்கும் பயணம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை சற்று உணர முடியும். ஆனால் கடந்து வந்த பாதையை மறந்துவிட்டு இன்று இருப்பது மட்டுமே நிரந்தரம் என்று யார் ஒருவர் எண்ணினாலும் அடுத்த கணம் அதற்கு ஆயுள் குறைவு என்பதை காலம் நமக்கு உடனே சுட்டிக்காட்டிவிடும். காளியம்மாளினுடைய அந்த காணொலியை நான் பார்த்தபோது உண்மையிலேயே தமிழ்நாட்டில் மனிதம் மிக்க ஒரு அற்புதமான பெண் ஆளுமை. ஆனால் மக்கள் அவரை இன்னும் சட்டமன்றத்திற்கோ பாராளுமன்றத்திற்கோ அனுப்பாமல் இருப்பது ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. காலத்தில் நடக்கும் என்று கருதுகிறோம். என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அன்பு உறவுகளே, விஜய் கட்சியில் வெற்றி பெற்று விடுவாரா காளியம்மாள் என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.